ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 15/10/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பாபா எந்த குழந்தைகளை மிக மிக பாக்கியசாலின்னு நினைக்கிறார்னு. பதில், யார் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் பந்தனம் இல்லாமல் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட குழந்தைகளை பாபா நீங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலின்னு சொல்கிறாரு. நீங்கள் நினைவு யாத்திரையில் இருந்து உங்கள் பேட்டரியை முழுவதுமாக சார்ஜ் செய்து கொள்ள முடியும். ஒருவேளை yoga இல்லாமல் ஞானம் மட்டும் சொல்கிறீர்கள் என்றால் அம்பு சென்று தைக்காது. எவ்வளவுதான் பகட்டாக தனது அனுபவத்தை கூறினாலும் தனக்குள் தாரணை இல்லை என்றால் மனம் அரித்து கொண்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பரந்தாமத்தில் நிற்கக்கூடிய அளவிற்கு எதற்கு சக்தி கிடைக்கின்றது என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தான் பகவான். உயர்ந்ததிலும் உயர்ந்தது அவரது பெயர். அவர் இருக்கும் இடமும் உயர்ந்ததாகும். பாபா அனைத்து ஆத்மாக்களுடன் அங்கே வசிக்கின்றார். அவர் இருக்கும் இடம் உயர்ந்ததாகும். உண்மையில் அமரக்கூடிய இடம் எதுவுமே இல்லை. நட்சத்திரம் எங்காவது அமர்ந்திருக்குமா? நிற்கிறது இல்லையா? ஆத்மாக்களாகிய நீங்களும் உங்களின் சக்தியினால் அங்கே நிற்கின்றீர்கள். அங்கே சென்று நிற்கும் அளவிற்கு சக்தி கிடைக்கின்றது. பாபாவின் பெயரே சர்வசக்திவான். அவரிடமிருந்து சக்தி கிடைக்கின்றதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா ஆத்மாவை எதனுடன் ஒப்பிட்டு விளக்கி கூறியிருக்கின்றார்? பாபா சொல்கிறாங்க, ஆத்மா அவரை நினைக்குது, பாபாவைங்கிறாங்க. என் பேட்ரி சார்ஜ் ஆகுது. காரில் பேட்ரி இருக்கின்றது, அதனுடைய சக்தியினால் கார் இயங்குது. பேட்டரியில் மின்சாரம் நிரம்பி இருக்குது. பிறகு போக போக காலியாகி விடுது. மீண்டும் பேட்டரியை மெயின் பவருடன் சார்ஜ் செய்து காரில் போடுகின்றார்கள். அது எல்லைக்குட்பட்ட விஷயமாகும். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயமாகும். உங்களுடைய பேட்டரியோ 5000 வருடம் செல்கின்றது. செல்ல செல்ல மந்தமாகி விடுகின்றது. ஒரேடியாக காலியாகவில்லை, கொஞ்சம் இருக்கின்றதுன்னு தெரியுது. டார்ச்சில் கூட டிம்மாகி விடுகின்றது. ஆத்மா இந்த உடல்ல பேட்டரியா இருக்குது. இதுவும் டல்லாகி விடுகிறது. பேட்டரி இந்த உடலில் இருந்து விடுபட்டு இரண்டாவது மூன்றாவது காரில் கூட செல்லுகின்றது. 84 கார்களில் அது போடப்படுகின்றது என்றால் நீங்கள் எவ்வளவு மந்தமான கல்புத்தி உடையவர்கள் ஆகிவிட்டீர்கள் என்று பாபா கூறுகின்றார். இப்போது மீண்டும் உங்களுடைய பேட்டரியை நிரப்புங்கள். பாபாவின் நினைவை தவிர ஆத்மா ஒரு பொழுதும் தூய்மையாக முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு பந்தனம் அதிகம் இருக்கின்றது என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் மிக மிக பாக்கியசாலின்னு பாபாவும் சொல்கிறாரு. உங்களுக்கு எவ்வளவு தொல்லைகள் இல்லை. யாருக்கு குழந்தைகள் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பந்தனம் இருக்கிறது. பாபாவிற்கு எவ்வளவு குழந்தைகள் இருக்கிறார்கள்? அனைவரையும் பார்க்க வேண்டியதா இருக்குது. அப்பாவையும் நினைக்க வேண்டும். பிரியதர்ஷினி நினைவு நன்கு உறுதியாக இருக்க வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க.
ஆத்ம உணர்வில் இருப்பவர்கள் எதை செய்ய மாட்டார்கள் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளோ பாபாவை நினச்சிங்க, பகவானை பூஜை கூட முதன் முதல்ல அவருக்கு தான் செஞ்சீங்க. முதல்ல நிராகார பகவானை தான் பூஜித்தீங்க. அச்சமயம் ஆத்ம உணர்வில் இருக்கலை. ஆத்ம உணர்வில் இருப்பவர்கள் பூஜை செய்ய மாட்டார்கள். முதன் முதலில் பக்தி ஆரம்பம் ஆகும்போது ஒரு பாபாவின் பூஜை செய்கிறார்கள்னு பாபாவும் சொல்கிறாரு. ஒரே ஒரு சிவனின் பூஜை தான் செய்கிறாங்க. ராஜா ராணி எப்படியோ அவ்வாறே பிரஜைகளும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பாபா, அவரை தான் நினைக்க வேண்டும். மற்றவர்கள் யாரெல்லாம் கீழே இருக்கிறார்களோ பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் போன்றவரை நினைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை தான் நினைக்க வேண்டும். ஆனால் நாடகத்தின் பாகம் கீழே இறங்குவதாகவே இருக்கின்றதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது மிகவும் ஏமாற்றக்கூடியது, அதை மாற்றிக்கொள்ள வேண்டும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு தந்தையை நினைக்கணும். விகார பார்வை இருக்கக்கூடாது. இந்த கண்கள் மிகவும் ஏமாற்றக்கூடியது, அதை மாற்றிக்கொள்ளணும். நாம் ஆத்மாக்கள், இப்போது நாம் சிவபாபாவின் குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட சகோதரன் சகோதரிகள். நாம் நம்மை bk என்று கூறிக்கொள்ளுகிறோம். நடத்தையில் வித்தியாசம் இருக்கின்றது இல்லையா? வகுப்பறையில் அனைவரிடமும் நமக்கு சகோதரன் சகோதரி என்ற பார்வை இருக்கிறதா அல்லது சஞ்சலம் இருக்கிறதா என புரிந்து கொள்கிறீர்களா என கேட்பது டீச்சரின் வேலையாகும். உண்மையான தந்தையின் முன்பு உண்மையை கூறவில்லை, பொய் கூறினோம் என்றால் நிறைய தண்டனை கிடைக்கும். நீதிமன்றத்தில் சத்தியம் செய்ய சொல்கிறார்கள் இல்லையா? உண்மையான ஈஸ்வர் தந்தைக்கு முன்பு உண்மையை கூற வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய பெயரின் காரணமாக பாரதத்தின் மரியாதை போய்விட்டது என யாருக்கு புரிய வைக்க வேண்டும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, முதன் முதல்ல நீங்கள் விலை மாதர்களை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க பிறகு அவர்களின் அமைப்பை உருவாக்குவாங்க. நாம் பாபாவிடமிருந்து ஆஸ்தி அடைய வேண்டும். நான் உங்களை சிவாலயத்திற்கு அதிபதியாக்குவதற்காக வந்திருக்கின்றேன். இது கடைசி பிறவியாகும்னு பாபா சொல்கிறாரு. உங்களின் பெயரின் காரணமாக பாரதத்தின் மரியாதை போய்விட்டது என விலை மாதர்களுக்கு புரிய வைக்கணும். இப்போது சிவாலயத்திற்கு அழைத்து செல்வதற்காக தந்தை வந்திருக்கிறாரு. ஸ்ரீமத் படி நாங்கள் உங்களிடம் வந்திருக்கின்றோம். இப்போது நீங்கள் உலகத்திற்கு அதிபதியா ஆகுங்க. பாரதத்தின் பெயரை எங்களை போன்று காப்பாற்றுங்கள். நாங்களும் பாபாவை நினைவு செய்வதால் தூய்மையாகி கொண்டிருக்கின்றோம். நீங்களும் இந்த ஒரு பிறவிக்கு சீச்சி வேலைகளை விட்டு விடுங்கள். இறக்கப்பட வேண்டும் இல்லையா? பிறகு உங்களின் பெயர் பிரசித்தமாகிவிடும். இப்படிப்பட்ட அழுக்கான வேலையை விட வைத்து விட்டார்கள் என்று இவர்களுக்குள் அந்த சக்தி இருக்கிறது என்று கூறுவார்கள் அப்படின்னு பாபா விலை மாதர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, விலை மாதர்களுக்கு புரிய வைப்பதற்கு எப்படிப்பட்ட குழு அமைத்து புரிய வைக்க வேண்டும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உங்களுடைய ஒற்றுமையும் மிகவும் உறுதியாக இருக்கணுங்கிறாங்க. 10-12 பேர் தங்களுக்குள் இணைந்து சென்று புரிய வைக்கலாம். தாய்மார்களும் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு சிலராவது புதிய தம்பதியினர் நாங்கள் தூய்மையாக இருக்கிறோம் என கூறுங்கள். தூய்மையாவதால் தான் உலகத்திற்கு அதிபதியாக முடியும் என்றால் ஏன் தூய்மையாக முடியாது? அனைவரும் கூட்டமாகச் செல்லுங்கள். மிகவும் பணிவோடு நாங்கள் உங்களுக்கு பரமபிதா பரமாத்மாவின் செய்தியை கொடுக்க வந்திருக்கிறோம்னு சொல்லுங்க. இப்போது பாபா கூறுகின்றார், விநாசம் எதிரில் இருக்கின்றது, நாம் அனைவரையும் திருந்துவதற்காக வந்திருக்கிறேன் என பாபாவும் சொல்லுகின்றார். நீங்கள் இந்த ஒரு பிறவி மட்டும் விகாரத்தில் ஈடுபடாதீர்கள். நாம் பிரம்மகுமார் குமாரிகள் தங்களுடைய உடல் மனம் பொருளால் சேவை செய்கிறோம் என நீங்கள் புரிய வைக்கலாம். நாங்கள் பிச்சை எடுக்கவில்லை, ஈஸ்வரனின் குழந்தைகள் நாங்கள். இப்படியெல்லாம் திட்டம் போடுங்கள். நீங்கள் உதவி செய்ய முடியாது என்பதில்லை. ஆகா ஆகா என கூறும் அளவிற்கு காரியங்களை செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கானோர் உதவுவதற்கும் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய குழுவை உருவாக்குங்கள்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.